சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்ப இன்னும் தாமதமாகும் நாசா அப்டேட். விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் பூமிக்கு திரும்புவது குறைந்தது மார்ச் 2025 வரை தாமதமாகும் என்று நாசா புதன்கிழமை அறிவித்துள்ளது. அதாவது விண்வெளி வீரர்களான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரும் பூமிக்கு திரும்புவது குறைந்தது மார்ச் 2025 வரை தாமதமாகும் என்று நாசா தெரிவித்துள்ளது. அனைவருக்கும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. 4 பேர் கொண்ட க்ரூ 10 மிஷன் விண்வெளி நிலையத்தை அடைந்த பிறகு அமெரிக்கா விண்வெளி வீரர் நிக் ஹேக் மற்றும் ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் ஆகியோருடன் சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகியோரும் பூமிக்கு திரும்புவார்கள் என்று நாசா தெரிவித்துள்ளது. இந்த மிஷன் மார்ச் 2025இன் பிற்பகுதியில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது முதலில் பிப்ரவரியில் தொடங்கப்பட்ட திட்டமானது. புதிய டிராகன் விண்கலத்தில் செயலாக்கத்தை முடிக்க குழுக்களுக்கு நேரம் கொடுப்பதற்காக ஏவுதல் தாமதமாகியுள்ளது என்று நாசா கூறுகிறது. இருப்பினும் விண்வெளி வீரர்கள் திரும்புவதற்கான குறிப்பிட்ட தேதியை நாசா தெரிவிக்கவில்லை. சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் இருவரும் இந்த ஆண்டு ஜூன் மாதம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ISS பயணித்தனர். 8 நாள் பணிக்காக சென்ற அவர்களை அழைத்து சென்ற போயிங் ஸ்டார்லைனர் காப்ஸ்யூல் அவர்கள் மீண்டும் பூமிக்கு திரும்ப ஏற்றதாக இல்லை. இதனால் சிறிது காலம் அங்கேயே தங்கியிருக்க வேண்டிய நிலையும் வந்துவிட்டது. இரண்டு விண்வெளி வீரர்களும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பாதுகாப்பாக உள்ளனர். தொழில்நுட்ப ஆராய்ச்சி பணிகளுக்காக அங்கு சென்றிருக்கும் விஞ்ஞானிகளுக்கு அது ஒரு வீடு போல வசதிகள் கொண்டது. வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் இருவரும் அங்கு தனியாகவும் சிக்கிக்கொள்ளவில்லை. சக விண்வெளி வீரர்கள் பலர் அங்கேயே உள்ளனர். அவசர நிலை மற்றும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் விண்வெளி வீரர்கள் விண்வெளி நிலையத்தை கைவிட வேண்டியிருக்கும். அதுபோன்ற சூழலில் விஞ்ஞானிகள் குழு விண்வெளி நிலையத்துடன் இணைக்கப்பட்டுள்ள காப்சியூல்களுக்கு இடம்பெயர்வார்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.